الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على الصلاة. حي على الصلاة. حي على الفلاح. حي على الفلاح. الله أكبر، الله أكبر. لا إله إلا الله.
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، فقد قال الله تعالى في القرآن العليم والفرقان المجيد. فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. அகில உலகத்தையும் படைத்து பரிபாலிக்கக்கூடிய அல்லாஹ் ஒருவனுக்கே எல்லா புகழும். அவனுடைய உத்தம சத்திய தூதர், நாமெல்லாம் உயிருக்கு மேலாக நேசிக்கக்கூடிய எம்பெருமானார் முகமது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும், அவருடைய குடும்பத்தவர்கள், தோழர்கள், தாபியன்கள், தபோ தாபியன்கள் மீதும், இன்னும் இந்த இஸ்லாமிய மார்க்கத்தை தங்களுடைய உயிர் மூச்சாக கொண்டு வாழக்கூடிய ஒவ்வொரு முஸ்லிம்களின் மீதும் எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய சாந்தியும் சமாதானமும் வற்றா பெருங்கருணை என்றென்றும் நின்று நிலவட்டுமாக என்று கூறி என்னுடைய உரையை ஆரம்பம் செய்கிறேன். கண்ணியமிக்க அல்லாஹ்வுடைய நல்லடியார்களே, அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, இந்த உலகத்திலே வாழக்கூடிய ஒவ்வொரு மனிதர்களும் இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக இந்த பூமியிலே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அது மட்டுமல்லாமல் அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றி வாழக்கூடிய மனிதர்கள் தான் தங்களை முஸ்லிம்கள் என்று சொல்லிக் கொள்கிறோம். அனைத்து தரப்பு முஸ்லிம்களும் ஏக இறைவனுக்கு கட்டுப்பட்டவர்களாக, அவருடைய தூதருடைய வழிமுறையை பின்பற்றியவர்களாக ஒவ்வொரு மனிதர்களும் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இப்படிப்பட்ட இந்த வாழ்க்கையில் ஒவ்வொரு முஸ்லிம்களும் தங்களை பார்த்து சொல்லிக் கொள்கிறார்கள், நாங்கள் முழுமையாக தூதரை பின்பற்றுகிறோம், இந்த தூதரை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் எவ்வளவு தூரம் அவர்கள் உண்மையாக இருக்கிறார்கள், அவருடைய செயல்பாடுகள் எவ்வளவு தூரம் சரியாக இருக்கிறது. அனைத்து முஸ்லிம்களும் தங்களுடைய வாழ்நாளில் அவர்கள் முழுமையாக அல்லாஹ்வுடைய தூதரை பின்பற்றுகிறார்கள் என்று இருந்தால், இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே புரையோடி போய் இருக்கக்கூடிய இணை வைப்பு காரியங்கள் இந்த சமுதாயத்தில் இருக்குமா?
அல்லது இன்றைக்கு இந்த சமுதாயத்திலே எண்ணற்ற பித்தத்தான காரியங்கள், மார்க்கத்திற்கு முரணான காரியங்கள், முஸ்லிம்கள் செய்யக்கூடாத செயல்கள், பிற சமுதாயத்தை பார்த்து காப்பி அடிக்கப்பட்ட செயல்கள், இவையெல்லாம் இன்றைக்கு இந்த இஸ்லாமிய சமுதாயத்தில் இருக்க முடியுமா? இருந்திருக்குமா? இருக்கிறது. அப்படி என்றால் யாரும் இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை பின்பற்றுகிறோம் என்று சொல்லக்கூடிய அந்த வார்த்தையில் சரியாக இல்லை. அதானே சரியாக நடக்கிறோம் என்று ஒரு சிலர் சொல்லிக் கொள்கிறோம். உதாரணத்திற்கு சிறிய சிறிய சுன்னத்தான காரியங்களை கூட முழுமையாக பின்பற்ற வேண்டும் என்பதற்காக ஒவ்வொரு மனிதர்களும் ஏதோ ஒரு விதத்தில் போராடி கொண்டிருக்கிறோம். நாம் ஏன் தனியா இருக்கிறோம்? பெரும்பான்மையான முஸ்லிம்களை விட்டு நாம் தனியாக இன்றைக்கு களம் கண்டு கொண்டிருக்கிறோம். ஏன்? நமக்கு ஏதாவது தனியா கிடைக்குமா? ஏன் என்று சொன்னால் பெரும்பாலான முஸ்லிம்கள் தூதரை சரியாக பின்பற்றவில்லை.